ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிற யஹியா சாரி இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கிறாரு. இந்த பிரஸ் மீட்டை கேட்ட உடனேயே இஸ்ரேல்ல இருக்கிற பல மக்களுக்கு இன்னைக்கு வயிற்றுல புளிய கரைச்சி விட்டுருக்கிறாரு. இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இப்ப பயத்துல மூழ்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அவர் அப்படி என்னதான் அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்னு பாக்குறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் நீங்க ரொம்ப ஆடிட்டீங்க, நீங்க வந்து மிகப்பெரிய பாவங்களை செஞ்சிட்டீங்க, அந்த மக்களை கொடூரமா கொலை செஞ்சிட்டீங்க, அதாவது அந்த மக்களுக்கு உணவு மருந்துகள் எது கொடுக்காம அவர்களை பட்டினியால போட்டு சாவடிச்சிருக்கிறீங்க, இந்த அக்கிரமத்திற்கு நாங்க முடிவு கட்ட போறோம் அப்படின்ற மாதிரி முதல்ல சொல்லி ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த இஸ்ரேலுடைய ஒரு துறைமுகமா இருக்கிற ஹைஃபா துறைமுகம், அதை இன்றைக்கு நாங்க கைப்பற்ற போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது ஹூதிகளுடைய எல்லா கடற்படையுமே நாங்க இஸ்ரேல் நோக்கி அனுப்ப போறோம். ஆல்ரெடி நாங்க இஸ்ரேலோட பல இடங்கள், அந்த பல கடல் வழிகளை நாங்க பிடிச்சிட்டோம், இன்னும் நாங்க உள்ள அனுப்ப போறோம். உள்ள அனுப்பி ஹைஃபா துறைமுகத்தை கைப்பற்றி அதை முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேலதிகமா அந்த துறைமுகத்தை நாங்க கைப்பற்றி அது வழியாக இஸ்ரேலுக்குள்ளேயும் போக போறோம், இஸ்ரேலுக்குள்ள போய் நாங்க தாக்குதல் நடத்த போறோம்ன்ற ஒரு பயங்கரமான விஷயத்தை இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு. இஸ்ரேலை ஆட்டம் கண்டு போய் கிடக்குது. இந்த அறிக்கையில அவர் மேலதிகமா என்ன சொல்றாருன்னா, இனிமேல் ஹைஃபா துறைமுகத்துக்கு எந்த ஒரு நாட்டுடைய கப்பலும் வரக்கூடாது. அந்த ஏதாவது ஒரு நாட்டுடைய கப்பல் ஹைஃபா துறைமுகத்துக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த கப்பலை நாங்க அழிச்சிருவோம், இதற்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, பொறுப்பு இல்லை. சோ இதை வந்து நீங்க சாதாரணமா எடுத்துக்காதீங்க, இனிமேல் வந்து எந்த நாட்டுடைய கப்பலும் ஹைஃபா துறைமுகத்துக்கு வரக்கூடாதுன்ற ஒரு மிகப்பெரிய செக்கை வச்சிருக்கிறாரு இன்னைக்கு யஹ்யா சாரி. சோ இவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு மிகப்பெரிய பிளான் ஒண்ணு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது இனிமேல் ஹைஃபா அப்படின்ற ஒரு துறைமுகமே இருக்காது போல, அந்த அளவு இன்னைக்கு இனிமேல் அழிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இவர்கள் இந்த அறிக்கையிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மேலதிகமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதோட நிக்க போறது இல்ல, நாங்க மறுபடியும் ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பிக்க போறோம், பென்குரியன் விமான நிலையத்தையுமே நாங்க அழிக்க போறோம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு இறங்கி இருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேலை அழிக்க போறேன், இஸ்ரேலோட பல இடங்கள் அழிக்க போறோம்னு இன்னைக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஹூதிகள். சோ மற்ற நாடுகள் மாதிரி ஒண்ணு பேசிட்டு ஒண்ணு செய்யக்கூடிய ஆள்கள்லாம் அவங்க கிடையாது. ஹூதிகள் வந்து நம்ம பல விதமான செய்திகள் தான் நம்ம முன்னாடியில இருந்தே பார்த்துருக்கோமே. அமெரிக்கா அவ்வளவு தாக்குதல் நடத்தி, இஸ்ரேல் அவ்வளவு தாக்குதல் நடத்தி மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு வராங்க. அந்த ஒரு இஸ்ரேல் இது ஏமனுடைய ஹூதிகளுடைய ஒரு ஏர்போர்ட்டே அழிச்சாங்க. அந்த ஏர்போர்ட்டை 10 நாள்லயே மறுபடியும் கட்டிக்கிட்டாங்க. சோ அந்த அளவு ஒரு திறமை வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. அடிக்க அடிக்க எழுந்து எழுந்து வராங்க. இன்றைக்கு அந்த கோவத்துலதான் இன்றைக்கு ஹைஃபா துறைமுகத்தை அழிக்க போறோம்னு சொல்றாங்க, பென்குரியன் விமான நிலையத்தை அழிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இப்படி ஒரு செய்தி வந்து இஸ்ரேல்காரங்க எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கானுங்க. ஐயோ இவங்க எப்ப அட்டாக் பண்ண போறானுங்கன்னு தெரியலையே, எப்ப நம்ம ஊருக்குள்ள வர போறானுங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் உள்ள எல்லாருமே இன்னைக்கு பயத்துல உறைஞ்சு போயிருக்கிறாங்க. மேலதிகமா இன்னைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா சில சந்தோஷமான விஷயங்கள் வந்திருக்குது, மனதை குளிரூட்டக்கூடிய விஷயங்கள் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, யூகே உடைய பிரதமரா இருக்கிற கெய்ர் ஸ்டார்மர், அப்புறம் பிரான்சுடைய பிரதமர் இமானுவேல் மெக்ரான், அப்புறம் கனடாவுடைய புதிய பிரதமரா வந்திருக்கிற மார்க் கேன்ரே, இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரேல செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு அறிக்கையா இருக்குது. அவங்க அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் 7ல இருந்து காசா மேல ஒரு இன அழிப்பு யுத்தத்தை தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, இன அழிப்பு யுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இன அழிப்பு அப்படின்ற ஒரு வேர்டை இந்த அரபு நாடுகள், இந்த கோழை அரபு நாடுகள் கூட யூஸ் பண்ணது கிடையாது இஸ்ரேலுக்கு எதிராக. அப்படிப்பட்ட இந்த ஒரு வார்த்தையை, அதாவது அவங்க தான் உண்மையை தான் சொல்றாங்க, இந்த அங்க இன அழிப்பு தானே நடந்துகிட்டு இருக்கு. சோ அந்த இன அழிப்பு யுத்தத்தை நீங்க உடனடியாக நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. மேலதிகமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தண்ணீர், உணவு, மருந்துகள், அடிப்படை உதவிகள் எல்லாமே காசாக்குள்ள போகணும், உடனடியாக இஸ்ரேலிய துருப்புகள் காசாவை விட்டு வெளியேறணும், பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேறணும், பாலஸ்தீனத்து மேலே நடக்கிற யுத்தத்தை நிப்பாட்டணும். ஏன்னா அங்க தினம் தினம் மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பட்டினி போட்டு அந்த மக்கள் நீங்க சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சோ கொடூரத்தின் உச்சம் வந்து தொட்டுக்கிட்டு இருக்குது. சோ உடனே யுத்தத்தை நிறுத்துங்க, அவங்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு எச்சரிக்கையா வேற ஒண்ணு சொல்றாங்க, என்னன்னா சப்போஸ் தாக்குதல் நிறுத்தாம உணவு மருந்துகள் எதையுமே கொடுக்காம இஸ்ரேல் மறுபடிக்கும் மறுபடிக்கும் தொடர்ந்துச்சு அப்படின்னா இஸ்ரேல் மேல நாங்க கடுமையான நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி இந்த மூன்று நாடுகள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன மாதிரியான நடவடிக்கை அப்படின்னா, நாங்க ஆயுத தடைகளை போட போறோம், ஏற்றுமதி இறக்குமதி தடைகளை போட போறோம், இன்னும் பலவிதமான வணிகங்களை நாங்க வந்து இஸ்ரேலோட துண்டிச்சுக்க போறோம், ஒட்டு மொத்தமா நாங்க பொருளாதார தடையை இஸ்ரேல் மேல போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மிரட்டல் விட்டுருக்கிறாங்க இந்த மூன்று நாடுகளும். அதாவது பொருளாதார தடை தானே ப்ரோ, இதுல அவங்க என்ன ப்ரோ பண்ண போறாங்க, அவங்க எப்போதும் போல தானே ப்ரோ இஸ்ரேல் வேலையை காட்ட போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பொருளாதார தடை எப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நாட்டோடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கிறது வந்து ஒரு பொருளாதாரம் தான். ஸோ அந்த பொருளாதார அது இல்லாம இந்த ஐரோப்பிய நாடுகள் தான் மிகப்பெரிய பொருளாதார நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அந்த ஆயுதங்கள் தயாரிக்கிறது, ஏஐ தொழில்நுட்பம், இதை அது அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்றது எல்லாமே அவங்க தான் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த பொருளாதார தடை இஸ்ரேல் மேல போட்டாங்கன்னா இஸ்ரேல் பல காலங்கள் பின்னோக்கி போயிடும். இனிமேல் இஸ்ரேலால முன்னேறி அவர்கள் நாடு முன்னேறியே வர முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஸோ அதனால அந்த பொருளாதார தடை அப்படின்றது எல்லா நாடுமே பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட பொருளாதார தடையை தான் இன்னைக்கு நாங்க போட போறோம்னு இந்த மூன்று நாடுகளும் மிரட்டி இருக்கிறாங்க. இந்த மூன்று நாடுகளும், இந்த யூகே, பிரான்ஸ், கனடா, இவங்க மூணு நாடுகளும் அரபு நாடுகள் மாதிரி கோழைகள் கிடையாது. அவங்க சொன்னா செஞ்சிருவாங்க. பொருளாதார தடை போடணும்னா போட்டுருவாங்க. பாருங்களேன், இந்த மூன்று நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவா பாலஸ்தீனுக்கு எதிராக இருந்தாங்க முன்னாடிலாம். இப்ப இந்த மூன்று நாடுகளும் மனம் திருந்திட்டாங்க. இந்த பிரான்சுடைய பிரதமராக இருக்கிற இம்மானுவல் மெக்ரான் வந்து அடுத்த மாசம் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து சாதாரணமா கடந்து போயிட முடியாது. ஏன்னா பிரான்ஸ்ன்றது ஐநா சபையில வீட்டோ பவர் கொண்ட நாடுகள்ல ஒன்று. சோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அது இல்லாம இந்த விஷயம்ன்றது மற்ற நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்கும். அதாவது மற்ற நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி யூகே பிரதமர் அவருமே கிட்டத்தட்ட பாலஸ்தீன் பக்கம் தான் சாஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. கனடா சாஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலதிகமா ரஷ்யா ஆல்ரெடி பாலஸ்தீன் பக்கம் தான் இருக்கிறாங்க. சைனாவும் ஆல்ரெடி பாலஸ்தீன் பக்கம் தான் இருக்கிறாங்க. வீட்டோ பவர் கொண்ட நான்கு நாடுகள், ஐந்துல நான்கு நாடுகளுமே பாலஸ்தீன் பக்கம் தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த அமெரிக்கான்ற ஒற்றை திமிரி பிடித்த நாட்டை தவிர்த்து இந்த உள்ள அனைத்து நாடுகளுமே பாலஸ்தீன் பக்கம் தான் இப்ப இருக்கிறாங்க. சோ இதற்கு உடனடியாக ஹமாஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த மூன்று நாடு பிரதமர்களுக்கும் ஹமாஸ் இன்றைக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்க, எங்க மக்களுக்கு சாப்பாடு கொடுங்க, இந்த இன அழிப்பு யுத்தத்தை நிப்பாட்டுங்க, எங்கள் மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுங்க, இந்த யுத்த குற்றத்துல ஈடுபட்ட நெத்தன்யாகு அப்புறம் அவங்களோட அபிஷியல்ஸுக்கு எல்லாருக்குமே இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா காசால இன்னைக்கு சுஜாயியா பகுதிகளில் இஸ்ரேலிய துருப்புடைய ஒரு வாகனத்திற்கு மேல ஹமாஸ் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த வாகனம் ஒட்டுமொத்தமா அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த வாகனத்துல குறைஞ்சது 5 இஸ்ரேலிய துருப்புகள் இருந்தாலும் இன்னைக்கு 5 இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. மேலதிகமா இந்த இஸ்ரேலிய குடியேறிகள்னு சொல்லுவாங்க, இஸ்ரேலிய செட்டிலர்ஸ், இவங்க அதிகமா எங்க இருப்பாங்க அப்படின்னா பாலஸ்தீனத்துல வெஸ்ட் பேங்க்ல இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க இன்னைக்கு, நம்ம மூன்றாவது இஸ்லாமியர்களோட மூன்றாவது புனித தலமா இருக்கிற மஸ்ஜித் அல் அக்ஸா அந்த வெஸ்ட் பேங்க்ல தான் இருக்குது. அங்க இன்னைக்கு அத்துமீறி நுழைஞ்சிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சிருக்கிறாங்க. அங்க உள்ள போயிட்டு யூதர்களுடைய வழிமுறையா இருக்கிற தல்முதிக் அப்படின்ற, நமக்கு எப்படி தொழுகைன்னு சொல்ற மாதிரி யூதர்களுடைய வழிமுறையா இருக்கிற தல்முதிக் அப்படின்ற ஒரு வணக்க வழிபாடை நம்ம மஸ்ஜிதுல் அக்ஸா அந்த பள்ளிவாசல்ல பண்ணிருக்கிறாங்க. தொடர்ந்து அவர்களும் ஒரு சில அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் ராணுவம் தான் அநியாயம் பண்ணுதுன்னா அங்க இருக்கிற இந்த செட்டிலர்ஸுமே நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாலஸ்தீன் மக்களை அடிச்சு அடிக்கடி துன்புறுத்துறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உடனடியாக நிறுத்தப்படணும். இவ்வளவு கொடுமை நடக்கிறப்ப இன்னுமே அந்த அரபு நாடுகள் அமைதியா தான் இருக்கிறாங்க. அந்த அரபு நாடுகளுக்கு என்ன, மக்கா மட்டும்தான் முக்கியமா, மதீனா மட்டும்தான் முக்கியமா? நம்முடைய மூன்றாவது புனித தலமா இருக்கிற மஸ்ஜித் அல் அக்ஸா முக்கியம் இல்லையா? அந்த மஸ்ஜித் அல் அக்ஸா எங்க இருக்குது? பாலஸ்தீனத்துல தானே இருக்குது. அப்ப அந்த பாலஸ்தீனத்தை காப்பாற்றணும் தானே. அவர்களுக்கு இந்த மக்கா மதீனா இந்த ரெண்டை தவிர்த்து வேற எந்தற்கு மேலேயுமே அவர்களுக்கு கவலை கிடையாது. எவன் செத்தா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரிதான் இருக்கிறாங்க. இந்த எருமா மாட்டுல மழை பெஞ்ச கதைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிதான் இருக்கிறாங்க. இந்த மற்ற நாடுகள் கூட, இந்த யூகே, பிரான்ஸ் அவர்கள் கூட இன்றைக்கு தைரியமா வெளியே வந்து இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றாங்க. இப்ப நான் உங்க மேல பொருளாதார தடை போடுறோம், இவ்வளவு இதா இருக்கிறாங்க. ஆனா இந்த அரபு நாடுகள் எங்க போனானுங்கன்றது தெரியல. சோ எது எப்படி போனாலும் இனிமேல் இந்த அரபு நாடுகளை நம்பி ஹமாஸும் இல்லை, பலஸ்தீன் மக்களும் இல்லை. அவர்களுக்கு துணையா அல்லாஹ் இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களை கைவிட மாட்டான். சோ இந்த செய்திகள் தான் இன்னைக்கு பாலஸ்தீனத்தை சுத்தி வந்திருக்குது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். எல்லாரும் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.